அக்கா, ரோஸ் அக்கா, எவ்வளோ நேரம் ஜன்னலுக்கு பின்னாடியே ஒளிஞ்சிட்டு இருக்கிறது? சீக்கிரமா ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுங்க அக்கா, எஸ்கேப் ஆகறக்கு.
நம்ம கூட வந்த மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே காமன் ரூம்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? நல்ல வேளை நமக்கு இந்த ஸ்பெஷல் ரூம் கிடைச்சதால நம்ம தப்பிச்சோம்.
நான்சி அக்கா, ரோஸ் அக்கா, லில்லி அக்கா, என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் அடியில படுத்து தூங்கிட்டீங்களா? நான் கூப்பிடுறது கேக்குதா இல்லையா? இன்னும் 5 மினிட்ஸ் தான் பாப்பேன், இல்லாட்டி கண்டுக்காம எந்திரிச்சு உள்ள போயிருவேன்க்கா.
மோனா, நீ ஏதோ சீக்ரெட் சொல்லணும்னு ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டு இருந்தியே, அது என்ன விஷயம் மோனா? இப்பவாவது சொல்லு. டேய் சிண்டு, கொஞ்ச நேரம் அமைதியா இருடா. ஏதோ சீக்ரெட் சொல்றேன்னு சொல்றாங்க, அது என்னன்னு கேட்டதுக்கு அப்புறம் எஸ்கேப் ஆயிரலாம். என்ன லிசா, இந்த ரூம் உடைய ஒரு நாள் ரெண்ட் என்னன்னு தெரியுமா? ஒரு நாளைக்கு 5000 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. அதுக்கெல்லாம் எங்கிருந்து பணம் வந்துச்சுன்னு கொஞ்சமாவது யோசிச்சியா? நம்ம மாம் பாக்கெட் மணி தரமாட்டேன்னு சொன்னாங்க இல்லையா? வரும்போது அவங்களுடைய கிரெடிட் கார்டு எடுத்துட்டு வந்துட்டேன். அதுதான் அந்த சீக்ரெட். ஓகே, கிரெடிட் கார்டில் தான் நம்ம ரூம் புக் பண்ணியிருக்கேன். எல்லாமே கிரெடிட் கார்டில் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். My God, அம்மா முன்னாடி நல்ல பொண்ணு மாதிரி நடிச்சிட்டு இவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கியா? என்னால நம்பவே முடியலையே. நீ சேர்த்து வச்சிருந்த பணத்துல தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா நினைச்ச மோனா. எனிவேஸ், நான் உனக்கு தான் thanks சொல்லணும். நீ மட்டும் கிரெடிட் கார்டு எடுக்காம வந்திருந்தீன்னா நம்ம இவ்வளோ சூப்பரான ரூம்ல ஸ்டே பண்ணியிருக்க முடியுமா? ஓகே மோனா, நீ போய் குளிச்சிட்டு வா போ.
அச்சச்சோ போச்சு, லிசாக்கா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அக்கா, நான் திரும்பவும் அந்த பக்கமே ஒளிஞ்சுக்கிறேன்க்கா, சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்க.
ஹே மோனா, யாரு பேசுற சத்தம் கேக்குது? அப்படியே இருந்து யாரோ கிட்ட பேசிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. சரி, சீக்கிரமா போய் குளிச்சிட்டு வா, எனக்கு ரொம்ப பசிக்குது. டின்னர் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் மாம் எடுத்து வச்சாங்களான்னு தெரியலையே.
டே பப்ளு, இவங்க ரெண்டு பேரும் பண்ணிருக்கிற வேலையை பாத்தியா? அவங்க அம்மாவுடைய கிரெடிட் கார்டை எடுத்து வச்சுட்டு வந்து எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு தெரியும் லிசா. நம்ம மட்டும் கிரெடிட் கார்டு எடுக்காம வந்திருந்தோம்னா அந்த irritating Nancy, Rose, Bunty, Bablu, Chintu, oh my god, அந்த கேங்கோட சேர்ந்து நம்ம ஸ்டே பண்ணிருக்க வேண்டியிருக்கும் தெரியுமா? எனக்கு அவங்கள பார்த்தாலே இரிட்டேட்டிங்கா வருது மோனா. என்ன பண்றதுன்னே தெரியல. பேசாம இந்த ட்ரிப்புக்கே வராம இருந்துடலாமான்னு கூட யோசிச்சேன். பட் அவங்களுக்கு பயந்துட்டு நம்ம எதுக்கு வராம இருக்கணும்? இந்த ட்ரிப் முடியறதுக்குள்ள அவங்க எல்லாத்துக்கும் நம்ம நல்ல ஒரு லெசன் கத்து கொடுக்கணும் மோனா.
நீங்க எங்களுக்கு லெசன் கத்து கொடுக்க போறீங்களா? பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், யாரு யாருக்கு கத்து கொடுக்கறான்னு.
நீ கவலைப்படாத லிசா, நான் அதுக்கு ஒரு சூப்பர் பிளான் வச்சிருக்கேன். அந்த பிளான் மட்டும் என்னன்னு கேட்டேன்னு வச்சுக்கோயேன், நீ கண்டிப்பா என்ன பாராட்டுவ. லிசா, எவ்வளவு நேரமா இந்த சூட்கேஸ் இங்க வெளியிலேயே கிடக்கும்? எப்பவுமே சூட்கேஸை காட் கடியில வைக்கணும்னு நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல. சீக்கிரம் வந்து உன்னோட சூட்கேஸ் எடுத்து காட் கடியில வை. நடக்கிறதுக்கே இடம் இல்ல, அவ்வளவு சின்ன ரூமா இருக்கு. இதுல சூட்கேஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தா எங்க இடம் இருக்கு? கமான் லிசா, உன்னோட ஒர்க்கை நீ தான் பண்ணணும். அச்சச்சோ, கட்டில் கடியில சூட்கேஸை வைக்க போறாங்களாமா ரோஸ். நம்ம மாட்ட போறேன்னு நினைக்கிறேன். வீட்ல இருக்கும்போது தான் சோம்பேறி மாதிரி எந்த ஒர்க்கும் பண்ண மாட்டேங்கிற. இங்க வந்தாலும் என்னோட தலையிலேயே எல்லா வேலையும் கட்ட பார்த்துட்டு இருக்க.
உன்னோட ஒர்க்கை நீ தான் பண்ணணும், அதை ஞாபகம் வச்சுக்கோ லிசா. வீட்ல தான் நம்ம மம்மி ரூல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா நீயும் இங்க வந்து ரூல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காத. மாம் கூட தான் உன்கிட்ட சொல்லிருக்காங்க சூட்கேஸ காலால நகர்த்த கூடாது, கையில எடுத்து உள்ள வைக்கணும்னு. மாம் சொல்றதை நீ என்னைக்காவது கேட்டிருக்கியா?
டே பப்ளு, நான்சி இன்னும் கொஞ்ச நேரத்துல மாட்ட போறாடா.
My goodness, இந்த காட் கடையில அப்படி என்ன பாறாங்கல்லா இருக்கு? சூட்கேஸ காலால நகர்த்திக்கிட்டு இருக்க, உள்ளேயே போக மாட்டேங்குது. அப்படி உள்ள என்னதான் வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. அத கீழே குமிஞ்சு பாரு மோனா, அப்பதான் உனக்கு தெரியும். My God Lisa, இங்க கீழே குமிஞ்சு பாரு. இங்க கீழே யார் யாரெல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்காங்கன்னு பாரு லிசா. என்ன ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க மோனா? கீழே யார் இருக்காங்க? ரோஸ், ரோஸ் போச்சு, நம்மள பாத்துட்டாங்க ரோஸ். இதுக்கு மேல ஒளிஞ்சிருந்து யூஸ் இல்ல, பேசாம வெளியில வந்துட வேண்டியதுதான். I can't believe this Rose, எங்க காட் கடையில என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எங்க ரூம்ல உனக்கு என்ன வேலை? லிசா, இன்னும் உள்ள நிறைய பேர் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க லிசா, கொஞ்சம் கீழே குமிஞ்சு பாரு. நீங்க கீழே குமிஞ்செல்லாம் பார்த்து கஷ்டப்பட வேண்டாம், நாங்களே வெளியில வந்துடுறோம். கொஞ்ச நேரம் நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா போதும். My goodness, Nancy and Rose, எங்க ரூம்ல உங்களுக்கு என்ன வேலை? இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? என்னது மோனா இது? கட்டில்கடையில இருந்து நிறைய பேர் இன்னும் வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு ஊரே கட்டில்கடையில ஒளிஞ்சிட்டு இருக்கும் போல இருக்கே. இல்ல இல்ல, அவ்வளவுதான், நாங்க 3 பேர் மட்டும் தான் ஒளிஞ்சிட்டு இருந்தோம், நாங்க வந்துட்டோம். சரியா, வந்த வேலை முடிஞ்சிருச்சு. லிசா, இன்னும் கட்டில்கடையில நல்லா பாரு, யாராவது ஒளிஞ்சிட்டு இருக்காங்களான்னு. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அந்த பண்டி, சிண்டு, எல்லா மங்கீஸும் இங்கதான் எங்கேயாவது ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. நோ மோனா, அந்த மங்கீஸ் எல்லாம் இங்க காணோம். அந்த மங்கீஸ் வேற எங்க போனாங்கன்னு தெரியலையே.
என்ன சொன்னீங்க? மங்கீஸா? ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, தள்ளுங்க முதல்ல, வழியில படுத்துட்டு இருக்காம.
நான் சொன்னேன் பாத்தியா, இவங்களும் இங்கதான் இருந்திருக்காங்க. அந்த சிண்டு ஸ்டூபிட் ஃபெல்லோவும் இங்கதான் எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பான்.
நாங்கெல்லாம் மங்கி, அவன் ஸ்டூபிட் ஃபெல்லோவா? நீங்க ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க, பாத்துக்கோங்க. ஐயோ அம்மா, ஒரு வழியா கண்டுபிடிச்சிங்களா? மோனாலிசாக்கா, கடந்த 2 மணி நேரமா உங்க ரூம்ல தான் ஒளிஞ்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு நேரம் கழிச்சு கண்டுபிடிச்சது இல்லாம என்னமோ நீங்களே கண்டுபிடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
என்னால இதை நம்பவே முடியல. இவ்ளோ நேரம் எங்க ரூமுக்குள்ள இருந்து எல்லாத்தையும் பார்த்திருக்கீங்களே. நான் கண்டிப்பா மேம் கிட்ட இது எல்லாத்த பத்தியும் இமீடியட்டா இன்ஃபார்ம் பண்ணி உங்களை மாட்டி விடத்தான் போறேன். உங்களுக்கு ஒரு பெரிய பனிஷ்மெண்டா இன்னைக்கே கிடைக்க போகுது பாருங்க. ஹே லிசா, நீ கீழே கார்டன்ல என்னென்னமோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொன்ன. நீ சொன்ன பாதி ஃபெசிலிட்டிஸ் உன்னோட ரூம்ல இல்லவே இல்ல.
ஆமா, ரோசக்கா சொன்னதான் கரெக்ட். ரூம்ல ஏசி இருக்குன்னு சொன்னீங்களே, ஏசி எங்க? எதையும் காணோம். சும்மா சுமாரா தான் இருக்கு உங்க room.
Hey stop it Chintu, எங்க ரூம் சுமாரா இருக்கா சூப்பரா இருக்கா நீ ஒன்னும் சொல்ல தேவையில்லை. நீங்க பண்ணிருக்கிற காரியத்துக்கு என்ன பனிஷ்மெண்ட் இன்னும் மேம் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு சொல்ல போறாங்க. ஏ ப்ளீஸ் பா, சொல்லி கொடுத்துறாதீங்கப்பா. நீங்க தானே எங்களை ரூமுக்கு வந்து பார்க்க சொன்னீங்க, அதனால தான் வந்தோம். இப்போ எதுக்கு நீங்க தேவையில்லாம போட்டு கொடுக்குறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? நான் இன்வைட் பண்ணப்பவே நீங்க வந்திருந்தீங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது. பட் நாங்க இல்லாதப்ப நீங்க ஒளிஞ்சிருந்து எல்லாத்தையும் பார்த்திருக்கீங்க.
நான்சி, இவங்க சொல்லி கொடுத்தா சொல்லி கொடுக்கட்டும், நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம அவங்க கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க? என்ன பண்றாங்கன்னு பாத்தரலாம்.
கம் ஆன் நான்சி, நீ எதுக்காக இப்போ அவங்க கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க? அவங்க சொன்னாங்களே அந்த சீக்ரெட், அந்த சீக்ரெட் விஷயத்தை வெளியில சொல்லிட்டா நம்ம மாட்ட போறோமா இல்ல அவங்க அவங்க மாம் கிட்ட மாட்ட போறாங்களான்னு தெரிஞ்சிடும்.
ரோசக்கா, நீங்க தான்க்கா சூப்பர். அக்கா, நீங்க சொன்ன எல்லா சீக்ரெட்டையும் நாங்க கேட்டுட்டோம். ஆனா செமையா பண்ணிருக்கீங்கக்கா.
பாத்தியா மோனா, இவங்க எல்லாத்தையும் மாட்டி விடுறதுக்கு நமக்கு சூப்பரான சான்ஸ் கிடைச்சும் கூட நீ உன்னோட சீக்ரெட்டை வெளியில சொன்னதால இப்ப நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. இவங்க நம்மள நல்லா மாட்டி விட போறாங்க மோனா. இப்ப என்ன பண்ண போறோம்? ஓகே மோனா அண்ட் லிசா, நீங்க பிஸியா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்கு. நாங்க எங்க ரூமுக்கு போறோம்.
உங்க அம்மாவுடைய கிரெடிட் கார்டு எடுத்துட்டு வந்து தானே ரூம் புக் பண்ணிருக்கீங்க. இருங்க இருங்க, நீங்க எங்களை பத்தி மாட்டி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு சின்ன பனிஷ்மெண்ட் தான் கிடைக்கும். நாங்க உங்களை பத்தி மாட்டி கொடுத்தோம்னா அவ்வளவுதான், உங்களுக்கு ஸ்கூல்லயும் பனிஷ்மெண்ட் கிடைக்கும், வீட்டுல உங்க அம்மா கிட்டயும் தீபாவளி தான்.
மோனா அண்ட் லிசா, நாளைக்கு நாங்களும் இதை விட சூப்பர் ரூம் புக் பண்ணி இதே ஹோட்டல்ல உங்க முன்னாடி ஸ்டே பண்ண தான் போறோம். அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. My God, இந்த சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆயிடுச்சு நினைச்சு கவலைப்படுறதா, இல்லாட்டி இந்த கிரெடிட் கார்டு மேட்டர் நினைச்சு பயப்படுறதான்னு எனக்கு தெரியல. நான்சி அண்ட் பண்டி, இதுக்கு மேல கண்டிப்பா என்னால டாலரேட் பண்ணிக்கவே முடியாது. மேம் பண்ணது ரொம்ப பெரிய மிஸ்டேக் தெரியுமா? நம்ம எல்லாரும் ஒரே அமௌண்ட் தானே கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு மட்டும் எதுக்கு ஸ்பெஷல் ரூம்? ஏ லில்லி, அதான் நீ அவங்க பேசுனதை கேட்டே இல்ல, அவங்க தனியா பணம் கொடுத்து அந்த ரூமை புக் பண்ணிருக்காங்கப்பா.
ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? புது ஹோட்டல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸும் நல்லா இருக்கு. சரி, எல்லாரும் சேர்ந்து இங்கே நின்று ரொம்ப நேரமாக அப்படி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
Excuse me ma'am, Mona and லிசாக்கு மட்டும் நீங்க ஸ்பெஷல் ரூம் கொடுத்துருக்கீங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆர்டினரியான ரூம் கொடுத்துருக்கீங்க. எங்களுக்கு அந்த ரூம் சுத்தமா பிடிக்கவே இல்லை மேம். எங்களுக்கும் நல்ல ரூம் வேணும்.
இதில் எதுவும் பிரச்சனை இல்லைம்மா. அவங்க பெரிய ஸ்டூடெண்ட்ஸுங்கிறதுனால அவங்க வீட்டிலேருந்து பணம் வாங்கிட்டு வந்து ஸ்பெஷல் ரூம் புக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைம்மா, நீங்களாம் சின்ன பசங்க தானே, நீங்கள் ஒன்றா ஸ்டே பண்ணுறதை தான் விரும்புவீங்கன்னு நினச்சோம். அந்த ரூம் ரொம்ப நல்லா தானே இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டிஸும் சூப்பராக இருக்கும்போது எதுக்காக வருத்தப்படுறீங்க?
No ma'am, I can't accept this ma'am. நாங்களும் எக்ஸ்ட்ரா மணி பே பண்றோம். எங்களுக்கும் அந்த மாதிரி ஸ்பெஷல் ரூம் தான் வேணும் மேம்.
எக்ஸ்கியூஸ் மீ மேம், இங்கே ஏதாவது ப்ராப்ளமா? ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்கள் என்கிட்ட எப்போ வேணாலும் சொல்லலாம்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? இல்லை மேம், அதை நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லை. அந்த பெரிய கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸோடைய ரூமை பார்த்துருப்பாங்க போல இருக்கு. அவங்களுக்கும் அதே மாதிரி ரூம் வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஓ அப்படியா? அதில் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை ஸ்டூடெண்ட்ஸ். நீங்களும் அவங்கள மாதிரி எக்ஸ்ட்ரா மணி பே பண்ணினீங்கன்னா உங்களுக்கும் அந்த மாதிரி ஸ்பெஷல் ரூம் கிடச்சிரும். அந்த ரூம் ரெண்ட் வந்து ஒரு நாளைக்கு 5000 ருபீஸ்.
என்னது 5000 ரூபாயா? ஒரு மாசம் மளிகை சாமானுமே அந்த பணத்துல வாங்கிடலாம். நான் இந்த சாதாரண ரூம்லயே ஸ்டே பண்ணிக்கிறேன் லில்லி. எனக்கெல்லாம் அந்த ஸ்பெஷல் ரூம் வேண்டாம் மேம். நான்சி, நீ கொஞ்ச நேரம் குவைட்டா இருக்கியா? எக்ஸ்கியூஸ் மீ மேம், எங்களுக்கும் அந்த ஸ்பெஷல் ரூம் வேணும் மேம்.
மேம், எங்களுக்கு அந்த ஸ்பெஷல் ரூம் எல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஆனா என்ன மேம் இது, எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரே பாத்ரூம் டாய்லெட் கொடுத்தீங்கன்னா எப்படி? எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
கமான் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கும்போது எப்படி ஒரே ஒரு பாத்ரூம் டாய்லெட் கொடுப்போம்னு நினச்சிங்க? ஃபாலோ மீ ஸ்டூடெண்ட்ஸ், என் பின்னாடி வாங்க, நான் காமிக்கிறேன்.